கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே பல்வேறு காரியங்களுக்காக நாம் ஆயத்தமாகிற, இன்றும் வரப்போகிற நாட்களிலுமாக நடக்க வேண்டிய பல்வேறு காரியங்களுக்காக, பல்வேறு திட்டங்களுக்காக, பல்வேறு புறப்பாடுகளுக்காக நாம் ஆயத்தமாக வேண்டிய கால வேளையிலே காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைபட விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனத்திலே கர்த்தர் அற்புதமான ஒரு காரியத்தை பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், அநேக உபத்திரவங்கள் வழியாக கடந்து செல்லுகிற அநேக சகோதர சகோதரிகள் மத்தியிலே உண்டு. ஐயா, எத்தனையோ பேருக்கு தீராத பிரச்சனைகள், எத்தனையோ பேருக்கு தீராத கஷ்டங்கள், இன்னும் தீராத பல்வேறு பிரச்சனைகள். என்ன பிசாசு எப்படி இவர்களை அந்த டிராப்புக்குள்ள கொண்டு போகிறான், எப்படி இவர்களை பிரச்சனையிலே தக்க வைத்து அகப்படுத்தி இவர்களை பாடாய்படுத்துகிறான் என்று பார்த்தோமானால் அதில் ஒரு அற்புதமான ரகசியம் இருக்கிறது. அதை நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஐயா, சத்தியத்தை சத்தியத்தை உள்ளபடியே நீங்கள் அறிந்து அதை விசுவாசித்து அதிலே நிற்கும் பொழுது அந்த சத்தியமே உங்களை எல்லா பிரச்சனைகள், எல்லா உபத்திரவங்கள், எல்லா தோல்விகள், எல்லா கஷ்டங்கள், ஈவன் எல்லா வியாதிகளிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, இந்த மூன்று வசனத்திலே அற்புதமான மூன்று காரியங்களை பேதுரு வெளிப்படுத்துகிறார் பரிசுத்த ஆவியினாலே. அவர் சொல்லுகிறதாவது, ஆகையால் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். அற்புதமான காரியம். அநேக முறை நீங்கள் கேட்டிருந்தாலும் இதை நன்றாக இன்று கவனியுங்கள். ஏற்ற காலத்திலே ஐயா, எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், குடும்பத்திலே வந்த எத்தனையோ இன்னல்கள், இடையூறுகள், பிரிவினைகள், இன்னும் பல கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், அத்தனைக்கு மத்தியிலும் ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். நம்பர் ஒன். அடுத்தால என்ன சொல்றாரு? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால். இந்த கர்த்தர், இந்த அன்புள்ள ஆண்டவர், இந்த கர்த்தரும் நம்முடைய இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள்.
அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் கவலைகளை, பாடுகளை, கஷ்டங்களை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஐயா, இந்த காரியத்திலே தான் நாம் தோற்று போகிறோம் அநேக முறை. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை என் அன்பு சகோதர சகோதரிகளை நீங்கள் சுமந்து சுமந்து சோர்ந்து போகாதிருங்கள். ஐயா, கவலைகளை நீங்களே சுமந்து கெட்டு அழிந்து தோற்று தொலைந்து போகாதிருங்கள். நிச்சயமான காரியம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். ஐயா, தாங்க முடியாத குடும்ப பிரச்சனைகள், தாங்க முடியாத வேதனைகள், தாங்க முடியாத சரீரத்திலே உபத்திரவங்கள், வேதனைகள், வியாதிகள், இன்னும் பைனான்ஸ்ல பல்வேறு பிரச்சனைகள், தொழிலிலே தோல்வி, எங்கே தொட்டாலும் தோல்வியா? கவலைப்படாதிருங்கள், அவர் உங்களை சர்வ வல்லமை உள்ள தேவன். ஐயா, ஒருவனையும் கைவிடாதவர். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ என்று சொல்லுகிற அற்புதமான ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாரே. அவரை அவரே உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள், அவர் மீது வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏற்ற காலத்திலே ஐயா எப்பொழுது உங்களை உயர்த்த வேண்டும், எப்பொழுது உங்கள் பிள்ளைகளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி பயன்படுத்த வேண்டும், எப்பொழுது உங்களை மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்த வேண்டும், எப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சிதறடிக்க வேண்டும், உங்களை நல்ல சாட்சியாக எடுத்து நிறுத்த வேண்டும், எல்லாவற்றையும் அறிந்த அந்த அன்புள்ள ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு, உங்களை மேன்மைப்படுத்தும்படிக்கு நீங்கள் அங்கே இங்கே ஓடாமல் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா நல்லா கவனிங்க, ஏன்னா எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். ஐயா, இந்த விஷயத்துல இந்த காரியத்துல தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், பிரச்சனை வரும், எல்லாருக்கும் வருகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு வருகிறதில்லை. ஐயா, எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், எல்லா கண்ணீரின் பாதைகளிலும் இருந்து உங்களை விடுவிப்பதற்காக அல்லவோ கர்த்தர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிற என் அன்பு பிள்ளைகளே, என் குமாரனே, என் குமாரத்தியே, என் ரூபவதியே, எனக்கு பிரியமானவளே, என்னிடத்தில் வா, என்னிடத்தில் வாருங்கள். ஐயா, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல், விடுதலை, சுகம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, வெற்றி, சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறவர் உங்களை அன்போடு அழைக்கிறாரே. பாருங்க, இந்த தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிராவிட்டால், ஐயா கவனமாயிராவிட்டால், இந்த பொல்லாத எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் உங்களை எங்கே விழுங்கலாம், எப்படி விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எப்படி உங்களை அந்த பிரச்சனையில் அகப்படுத்தும்படியாய், பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியே வந்து விடாதபடி, நீங்களே சுமந்து சுமந்து சோர்ந்து போகும்படியாய் உங்களை பயமுறுத்தி உங்களுக்கு அவிசுவாசங்களை கொடுத்து அவன் என்ன செய்யறான்? உங்களை பல்வேறு காரியங்களை குறித்து கவலைப்பட வைத்து என்ன செய்யறான்? உங்களை தொலைக்கும்படியாய் உங்களை அவனுடைய கண்ணியிலே அகப்படுத்த செய்கிறான். நாம நம்ப வேண்டியதெல்லாம், என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் எங்களை விசாரிக்கிறவர். ஐயா, என் பிள்ளைகளை, என்னை, என்னுடைய காரியங்களை, என்னுடைய வழக்கை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய பண பிரச்சனைகளை, கடனை, ஆ நான் தோற்று போய் அநியாயமாய் தோற்று போய் தொலைந்து போய் நஷ்டப்பட்டு கிடக்கிறேனே, என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். அவர் என்னுடைய தகப்பன். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லா இடங்களிலும் என்னை வெற்றி சிறக்க செய்கிறவர் அவர், என்னை மேன்மைப்படுத்துகிறவர் அவர், என்னை மகிமைப்படுத்துகிறவர் அவர். கிறிஸ்துவின் நிமித்தம் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் நான் ஜெயம் பெறுவேன், கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லாமல் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இந்த பிசாசின் கண்ணியிலே நாம் அகப்பட்டுக் கொள்ளுகிறோம். ஆகையினால் ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் செய்வார், அவர் விடுவிப்பார், அவர் சுகம் தருவார், அவர் எங்களை ஆதரிப்பார், என் பிள்ளைகளை கைவிட மாட்டார் என்று அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். இந்த விஷயத்திலே பிசாசு ஏன் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். ஐயா, இவர்களை அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கலங்கி கண்ணீர் விட்டு அந்த நல்ல பங்கை ஓ அந்த மார்த்தாள் இழந்து விடுவது போல் காணப்பட்டது போன்ற அந்த நல்ல பங்கை நீங்கள் இழந்து விடாதபடி மரியாளை போன்று நல்ல பங்கை பெற்றுக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எதற்கும் கவலைப்படாதிருங்கள். அதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய பிள்ளை நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான், மறுபடியும் மறுபடியும் எழும்புவான். அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எபேசியர் நாலு இருபத்தி ஏழிலே சொல்லப்பட்டபடி பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். ஐயா, பிசாசுக்கு நாங்க எங்க சார் இடம் கொடுக்கிறோம்? நாங்கெல்லாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கவலைப்பட்டு வீணாய் கவலைப்பட்டு, ஐயா நீங்களே வீணாய் இந்த கவலைகளை, சோர்வுகளை, கஷ்டங்களை சுமந்து நெகட்டிவா, ஐயோ எனக்கு யாரும் இல்லை, ஐயோ நான் படுற பாடம் அது யாருமே படவில்லை, என்னுடைய கணவனால தான் எனக்கு இத்தனை பாடுகள், என்னுடைய பிள்ளைகளால தான் என்னுடைய இத்தனை பாடுகள், என் தகப்பனால தான் என்னுடைய எனக்கு இத்தனை பாடுகள், என் சகோதர சகோதரிகளால் தான் இத்தனை பாடுகள் என்று அடுத்தவர்களை குறை சொல்லிக் கொண்டு பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள்.
ஐயா, இந்த பிரச்சனைகளை நான் சோர்ந்து போனேன், மரித்து போனால் நலமாயிருக்கும், அல்லது இனி எப்படி நான் வாழ முடியும் என்று கேட்டு பிசாசுக்கு, இந்த பொல்லாத சத்துருக்கு இடம் கொடாதிருங்கள். தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை பேசுங்கள். அவர் உங்களை நிச்சயமாய் கைவிட மாட்டார் என்று அதிகாலையிலே அறிக்கை பண்ணுங்கள். நீ எங்க போனாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் ஆயுதங்களை, எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் போட்டியாக, பொறாமையாக, எரிச்சலோடு கடந்து வந்தாலும் சரி, எனக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எந்த ஆயுதமும், உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று தைரியமாக சொல்லுங்கள். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்கள், உங்களை தொலைத்து கட்டுவதற்காக அவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, ஓ, எனக்கு விரோதமாய், என் குடும்பத்திற்கு, என் பிள்ளைக்கு விரோதமாய், எங்களுடைய வாழ்க்கை தொழிலுக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம் என் தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. ஐயா, எங்களுக்கு விரோதமாய் கூடுகிறவர்கள் ஒரு நாளிலே எங்கள் பட்சமாய் வருவார்கள், அது நிச்சயம் என்று தைரியமாய் சொல்லுங்கள். கவலைப்படாதிருங்கள். என்னையா இவ்வளவு தைரியமா பேசுறீங்க, என்னையா இவ்வளவு ஆணித்தனமா பேசுறீங்க, ஐயா இவ்வளவு விசுவாசத்தோடு பேசுகிறீங்கன்னா என்ன விசுவாசம், என்ன தைரியம், என்ன நம்பிக்கை என்று கேட்டால் என் தேவன் சொல்லி இருக்கிறார், எங்களுக்கு விரோதமாய் உள்ள மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. ஐயா, எங்களை எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் வெற்றி சிறக்க செய்கிறவர் எங்களோடு இருக்கிறார். நான் தோற்று போய் இருப்பது அது நிரந்தரம் அல்ல, நான் ஜெயம்தான் எனக்கு நிரந்தரம், நான் ஜெயம் எடுப்பேன் என்று தைரியமாக நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் பாடுகள், துக்கங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே வைக்கிறீர்கள். அவர் அவற்றை பார்த்துக் கொள்ளுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, இந்த கவலைப்பட்டு கலங்காதிருங்கள். பவுலடியார் இப்படியாக பரிசுத்த ஆவியினாலே சொல்லுகிறார், ஓ, சந்தோஷமாயிருங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, மறுபடியும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பாருங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் தைரியமாக இருங்கள். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன் மரண பரியந்தம் உங்களை நடத்துவார், கைவிடவே மாட்டார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், மேன்மை அடைவீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாய், உங்களுக்காய், உங்கள் பிள்ளைகளுக்காய், உங்கள் குடும்பங்களுக்காய், ஐயா உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும், நீங்கள் சுமையாய் சுமந்து தவிக்கிற எல்லா பாடுகளையும் உபத்திரவங்களையும் உங்களை விட்டு நீக்கி போடும்படியாய் இந்த மகிமையான அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே மாற்றமே இல்லை, சந்தேகமே இல்லை. இந்த ஃபைல் அநேகருக்கு அனுப்புவதற்கும் ஷேர் பண்ணுவதற்கும் மறந்து விடாதிருங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தேவைகளை, கஷ்டங்களை எழுதுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வாரமும் வருகிற வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் திறந்தவெளி மைதான கூட்டம் இருக்கிறது. அற்புதமாய் நடக்க போகிற கூட்டங்களுக்காக தவறாமல் ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. என் நல்ல தெய்வமே, ஐயா, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பாடுகளை, எத்தனையோ துன்பங்கள், வேதனைகள், உபத்திரவங்களை சகித்து ஐயா, பாடுகளோடும் துன்பங்களோடும் உபத்திரவங்களோடும் உம்முடைய சமூகத்தை கடந்து வந்திருக்கிற இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். என் தேவனே, அவருடைய பிள்ளைகளை, அவருடைய குடும்பத்தை, குடும்ப உறுப்பினர்களை, கையின் பிரயாசங்களை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாய், ஐயா மேன்மைப்படுத்தவே மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய சத்தியத்தின்படி நடப்பதற்கு, ஐயா உம்முடைய திருவார்த்தைகளின்படியே இவர்கள் வாழ்வதற்கும் வாழ்ந்து வெற்றி சிறப்பதற்கும் ஏற்ற ஞானத்தை, புத்தியை, விசேஷமாய் பரிசுத்த ஆவியானவரின் அனுக்கிரகத்தை, அபிஷேகத்தை என் அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் அவர்கள் பிள்ளைகள் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எல்லாரும் சொல்லி ஜெபிங்க அன்பு சகோதர சகோதரிகளே. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீரே எங்களை விசாரிக்கிறவரானபடியினால் ஐயா எங்கள் கவலைகளை எல்லாம் உங்க மீது வைத்து விடுகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஐயா, ஏற்ற காலத்திலே நீர் எங்களை உயர்த்தும்படிக்கு, எங்கள் பிள்ளைகளை உயர்த்தும்படிக்கு, ஐயா எங்கள் குடும்பத்தை, கையின் பிரயாசங்களை, ஊழியங்களை உயர்த்தும்படிக்கு உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருக்கிறோம், அடங்கி இருக்கிறோம் சுவாமி. எத்தனை பாடுகள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை வேதனைகள் வந்தாலும் உம்முடைய சமூகத்திலே அடங்கி இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கெங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிற இவர்களுடைய பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை குறித்து இனி கவலைப்பட மாட்டோம், ஜெபிப்போம், கவலைப்பட மாட்டோம். தைரியமாய் விசுவாசமாய் இருப்போம். கலங்கி கண்ணீர் விட்டு பயப்பட மாட்டோம். புயலின் மத்தியில் எங்கள் சமூகத்தில் நிற்பீர். ஆமென். சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாக வரும்பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு வலது பக்கமாய் நிழலாய் ஐயா பலத்த கேடகமும் கோட்டையும் கன்மலையுமாய் நீர் எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் என்று விசுவாசிக்கிறோம். ஒன்றும் கெட்டு போகாதபடி பாதுகாக்க என் தேவனாகிய கர்த்தர் உமக்கு ஐயா திறமை இருக்கிறது. ஐயா உம்மாலே கூடாத காரியம் இல்லை, அது உமக்கு லேசான காரியம் என்று விசுவாசத்தோடு தைரியமாயிருக்கிறோம் இன்று முதல் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை, என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளை கர்த்தர் எல்லா இக்கட்டுகள், கஷ்டங்கள், ஐயா எல்லா விதமான தோல்விகள், நஷ்டங்கள், பலவீனங்களில் இருந்து எல்லா டிப்ரெஷன், ஒருவேளை சிலர் அப்பா தவறான பழக்க வழக்கங்களில் அகப்பட்ட பிள்ளைகள், ஒருவேளை கேம்ஸ் மற்றும் ஆன்லைன் சூதாட்டங்கள் போன்ற பல்வேறு குளறுபடிகளிலே, துன்பங்களிலே, தவறான தொடர்புகளிலே அகப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் விடுவிக்கப்படும்படியாய் என் தேவனே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. அன்பு பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறோம். இனி கவலைப்படுவதில்லை, இனி கண்ணீர் விடுவதில்லை ஐயா, இனி கலங்கி கண்ணீர் விட்டு பயந்து போவதில்லை ஐயா. நீரே எங்களை விசாரிக்கிறவரானபடியினால் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் நீங்கள் எப்படி சுகமாய் இருக்கிறீர்களா என்று நீர் எங்களை அனுதினமும் அனுதினமும் காலைதோறும் உம்முடைய கிருபையோடு நீர் எங்களை சந்திக்கிற ஓ லார்ட், நீர் எங்களை விசாரிக்கிற நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி நாங்கள் பயப்படோம். இயேசுவின் நாமத்தினாலே வெற்றியை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை, மேன்மையை சுதந்தரித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ஐயா எங்கள் பிள்ளைகள் மீது நீர் கண்ணோக்கமாய் இருக்கிறீர், அவர்களை விசாரிக்கிறீர். ஆமென். அவர்களை ஏற்ற காலத்திலே உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையிலே தைரியமாய் இருக்கிறோம், தைரியமாய் விசுவாசத்தோடு இருக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஓ நீதிமான் விசுவாசத்தினால் நீதிமான் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, ஐயா விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, நாங்கள் பதறாதபடி பயப்படாதபடி விசுவாசத்திலே உம்முடைய சமூகத்திலே நிற்கிறோம். இந்த சத்துருவை அதன் மூலமாக நாங்கள் அவருக்கு இடம் கொடுக்காதபடி எதிர்த்து நிற்கிறோம். பொல்லாத சத்துருவே, என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே மாறிப்போ. குடும்ப பிரச்சனைகளை, தகராறுகளை, குழப்பங்களை, நஷ்டங்களை, கஷ்டங்களை என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது போடுகிற பொல்லாத சத்துருவே, நீ யார் மூலமாக போட்டாலும் சரி, எந்த வகையில் போட்டாலும் சரி, நீ தோற்று போனவன், நீ ஜெயம் கொள்ள போவதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஏற்ற காலத்திலே அவர்கள் பிள்ளைகளோடு குடும்பமாய் கையின் பிரயாசங்களோடு உயர்த்துவார் என்ற நம்பிக்கையிலே அவருடைய சமூகத்திலே இந்த நாளை தொடங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருப்பார்கள். அவர்கள் வளர்ந்து வாழ்ந்து உயர்ந்து மகிமைப்படுவார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். ஓ கர்த்தாவே, உம்முடைய கரத்திலே அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. தடைகள் எல்லாம் மாறி போகட்டும். கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய், மகிமைப்படுத்தும்படியாய், கண்ணீர்களை எல்லாம் துடைத்து இவர்களை அப்பா சுத்திரம் வாழ்ந்து சிறந்திருக்க செய்யும்படியாய் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார், கேட்டிருக்கிறார். உங்களை கைவிடவே மாட்டார். எந்த பிரச்சனை, எத்தனாயிரம் பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்கள் உங்களை சுட்டச்சூழ இருந்தாலும் சரி, இந்த கர்த்தர் என்னை விசுவாசிக்கிறார், என்னை விசாரிக்கிறவர். எந்த தைரியத்திலே வாழுங்கள், விசுவாசத்திலே ஐயா கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருங்கள். ஏற்ற காலத்திலே உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை உங்கள் கையின் பிரயாசங்களோடு நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார், கைவிடவே மாட்டார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.